ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel the life of Moni. So இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 ஒரு சிம்பிளாக தான் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். மற்ற ஊரில் வந்து இருக்கிற மாதிரி விநாயகர் சிலையெல்லாம் எங்கள் ஊரில் வைக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையில ஒரே ஒரு டைம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கள் ஊர் வந்து ஒரு குட்டி கிராமம். ஸோ அதனால் வந்து வைக்கிறதெல்லாம் இல்லை. விநாயகர் கோவில் இருக்குது. ஸோ அங்கே மட்டும் ஐயர் வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. ஸோ என்னோட இந்த டல்லான ஃபேஸை வந்து இக்னோர் பண்ணிடுங்க. ஸோ எப்படி நான் செலிப்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே வந்து வீடெல்லாம் வந்து தொடச்செல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் ஒரே ஒரு குட்டி வேலை மட்டும் பெண்டிங் போட்டு வச்சுருக்கேன். கிச்சனில் ஷெல்ஃப் மட்டும் துடைக்கல, because time இல்லை. நேற்று நம்மளுக்கு வெளியே வந்து ஒர்க் நிறைய இருந்ததுனால நம்ம டக்குன்னு வீட்டை மட்டும் தொடச்சிட்டு கிளம்பியாச்சு. ஸோ காலையில் நேரமே எந்திரிச்சு தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. நிறையா ஒர்க் வ முடிச்சிட்டேன். பூவெல்லாம் பொறிச்சிட்டு வந்துட்டு இந்த பூ மட்டும் கட்டி கொடுத்துடலாம் சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பூ கட்டிகிட்டு இருக்கிறேன். சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா ரசம்க்கு தக்காளி எல்லாம் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்குது, சாரி வேக வச்சு வச்சுருக்குது. குழம்பு வந்து ரெடி. அடுத்து வந்து சாப்பாடு விசில் வந்தால் முடிஞ்சுது. குக்கிங் ஒர்க் வந்து முடிஞ்சுது. நான் வந்து ஃபாஸ்டிங்க, ஸோ நான் வந்து நைட்டு தான் சாப்பிடுவேன். எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, இன்றைக்கி நம்மளுக்கு வந்து திருப்பூரில் ஒர்க் இருக்குது. நம்ம அங்கே போகிறது வந்து ஒரு ரெண்டு அர்த்தமாக தான் இருக்குதுங்க. ஸோ அங்கே போயிட்டோம் அப்படின்னா வேறு பிளான், இங்கே இருந்தோம்னா வேறு பிளான். இங்கே இருந்தோன்னா என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மொதல் முறையாக வந்து டே டைமில் வந்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். எப்போவுமே விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் வந்து நைட் டைமில் தான் சாமி கும்பிடுவோம். பட் ஐயருக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கல்யாணம் இருக்கிறனால சாமியை நம்ம பதினோரு மணிக்கு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் காலையிலேயே கடகடன்னு சொல்லி பூவெல்லாம் நான் கட்டிகிட்டு இருக்கிறேன். ஸோ வந்து பதினோரு மணிக்கு அவர் வந்துட்டார். நம்ம எங்கேயுமே போகல அப்படின்னா போய் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். ஆயில் வந்து டூ டபுள் நைன் ஆஃபர் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து அந்த ஆஃபர் நீங்கள் பயங்கரமான ஒரு ஒர்க் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி வந்து எனக்கு விசில் வரப்போதா, அதனால எனக்கு ஒரு கான்ஷியஸாகவே இல்லை. வந்துருச்சுன்னா குடுகுடுன்னு ஓடி போய் அதை அதை வந்து விசில் அமுத்தி விடணும், இல்லைன்னா கஞ்சி கீது வெளியே வந்துருச்சுன்னா அடுப்பில் நாரிடும்ல. ஸோ அந்த ஒரு கான்ஷியஸாகவே இருக்கிறனால தான் எனக்கு லைட்டாக உளறிட்டு இருக்கிறேன். மன்னிச்சுக்கோங்க வீடியோ பார்க்குறவங்க. நான் வந்து வந்துட்டேங்க எகெயின். என்ன அப்படின்னா விசில்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ அந்த வேலை முடிஞ்சுது. இனி வந்து நம்ம ஃப்ரீயாக பேசலாம். ஸோ நம்ம வந்து எங்கேயும் போகல அப்படின்னா சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வருவோம். வந்துட்டு வீட்டில் இருக்கிற கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எகெயின் வந்து வீட்டில் சாமி கும்பிடுறதுக்காக ஈவினிங்க்கு மேலே தான் நான் சாமி கும்பிடுவேன். ஸோ அப்போ அதுக்காக வந்து இருக்கிற ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணணும். திருப்பி எகெயின் குக்கிங் பண்ணணும். Because நான் ஃபாஸ்டிங் இருக்கிறனால சமைச்சிட்டு சாமிக்கெல்லாம் பிரசாதமெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஈவினிங் சாமி கும்பிடுவோம். அது வந்து நம்ம அப்படி பண்ணோம் அப்படின்னா அது வந்து வீடியோ அந்த கிளிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு எண்டிங்கில் வரும். சப்போஸ் இல்லை நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்லினா நம்ம வந்து பூ மட்டும் சாமிக்கு மற்றதெல்லாம் வந்து சாமிக்கு கொடுத்து விட்டுட்டு நம்ம வந்து கிளம்பிடுவோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ஒர்க்கெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டு எகெயின் நான் பிள்ளையா சொன்ன மாதிரி சாப்பாடெலாம் செஞ்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு நம்ம சாப்பிட்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து முடிச்சிருவோம். யூஸ்வலாக விநாயகர் சதுர்த்தி எப்படி நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னா, எப்போவுமே வந்து சாமி நைட்டு தான் வருவார். வந்து நைட்டு பூஜை பூஜை வந்து பண்ணிட்டு அங்கேயே வந்து நாங்கள் சாப்பிட்டு வருவோம். எப்போவுமே இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு போகிறது வந்து எங்கள் அம்மா தான் கொண்டு போவாங்க எப்போவுமே. அது வந்து நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அம்மா இங்கே வந்ததுலேருந்து இதை வந்து கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் விநாயகர் வந்து இந்த வருஷம் எங்கள் வீட்டிலேருந்து கொழுக்கட்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இந்த வருஷம் வந்து விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்கிற ஐடியா வந்து இல்லை. இருந்தாலும் எனக்கு வந்து மனசு கேட்க மாட்டேங்குது. நம்மளாச்சும் அட்லீஸ்ட் கொஞ்சமாக செஞ்சு வீட்டுக்காச்சும் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு மனசு கேட்கல. ஆனால் சாமி நினச்சிருந்தா வந்து கொண்டு வர சொல்லியிருக்கலாம். பட் அவர் வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உனக்கு என்னங்கிறது தெரியல, பார்ப்போம். நான் என்னடா இவ இப்படி பேசிகிட்டு இருக்காள்னு யோசிக்கிறீங்களா? நான் அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தேங்க தெரியும் அம்ச்சி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன அப்படின்னா இன்னுமே அம்ச்சி ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க. ஸோ அம்மாவுமே அங்கே தான் இருக்காங்க. அதனால தான் வந்து இந்த வருஷம் கொழுக்கட்டை வந்து கேன்சல் ஆகி போச்சு. பட் கடவுள் நினச்சிருந்தாருன்னா எல்லாத்தையும் டக் டக்குன்னு வந்து சரி பண்ணி முடிச்சு இன்றைக்கி எங்கள் அம்மா கையால் வந்து எப்போ வருஷம் வருஷம் வந்து வைக்கிற மாதிரி இன்றைக்கும் சாமிக்கு வந்து படைச்சிருக்கலாம். பட் கடவுள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. பட் பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. ஆக்சிஜன் வந்து நாங்கள் சுத்தமாக வந்து கொடுக்கறது இல்லை, அம்ச்சியாக தான் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டு. இன்னும் வந்து கண்ணெல்லாம் முழிக்கலிங்க. நிறைய பேர் ப்ரே பண்ணிகிட்டு இருக்கீங்க, இன்னும் கண்டினியூஸாக ப்ரே பண்ணுங்க. ஏதோ எல்லோரும் வந்து முடிஞ்ச நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயம் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது தான். ஸோ அதை வந்து பண்ணுங்க. சீக்கிரம் வந்து ரெக்கவர் ஆவாங்க அப்படிங்கிறதுல நாங்கள் எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறோம். சீக்கிரம் வரணும், பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுங்க. இன்னும் ஆனால் கண்ணு தான் முழிக்காமல் இருக்காங்க. பட் இதே இம்ப்ரூவ்மெண்ட் சீக்கிரம் இப்படியே இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து கான்ஷியஸ் வந்துடும் அவங்களுக்கு. கோமா ஸ்டேஜெல்லாம் இல்லைங்க, அதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் கிடையாது. அதுக்கு முந்தின ஸ்டேஜு நம்மளுக்கு கை கால்லாம் வந்து அசைக்கிறாங்க. பட் கண்ணு ஓப்பன் பண்ணுறது இல்லை, அது ஒரு பிரச்சனை மட்டும் இருக்குது. அதுவுமே சீக்கிரம் சரியாயிரு கடவுள் புண்ணியத்தில். எங்கள் எல்லாத்த விட அதிகமாக சாமி கும்பிட்றாள் எங்கள் அம்ச்சி தான். காலையில் எந்திரிச்சா ஒரு நாள் கூட தவறாமல் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பயங்கரமாக சாமி கும்பிடுவாங்க. ஒரு நாள் கூட தவறுனதே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு பக்தியாக இருக்கிற ஆள், என்னையவே பக்தியான ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை விட பல மடங்கு அதிகமாக அம்ச்சி வந்து சாமி கும்பிட்றாங்க. ஸோ அவங்க சாமி கும்பிட்டதில் ஏதோ ஒரு சாமி தான் இவ்வளோ தூரம் நம்மளை ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்குது. ஸோ உங்களோட ப்ரேயர்ஸும் அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். So keep prayer for us, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள்.
ஓகே, ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான், இவ்வளோ தாங்க, இப்படி தான் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுவோம். இன்றைக்கி இப்படி தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். உங்கள் ஊரில் வந்து கண்டிப்பாக எல்லா நிறைய ஊரில் வந்து வி- விநாயகர் சிலையெல்லாம் வச்சு அஹ், பசங்கள்லாம் நிறைய பேர் சேர்ந்து பயங்கரமாக வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவீங்க. எனக்குமே சின்ன வயசு அந்த ஆசை இருக்கும், எல்லா ஊர்லேயும் விநாயகர் சிலை வைக்கிறாங்க, நம்ம ஊரில் வைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன பண்ணுறது, அப்போ இந்த மாதிரியும் நம்ம இருந்து பழகிட்டோம். சரி, நம்ம நீ வந்து பார்ப்போம், அப்படி ஏதாவது சான்ஸ் கிடச்சுன்னா நானும் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வீடியோக்கு இதை அப்லோட் பண்ணுறேன், இந்த மாதிரி விநாயகர் சிலை எங்கள் ஊர்லேயும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இன்னொரு விஷயம், அப்படியே லைட்டாக வளரணும் பார்த்தீங்களா, அதை பற்றி சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நம்மளை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆஃபர் வந்து நம்ம போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா டூ டபுள் நைன் ஆஃபர் போட்டிருக்கோம். மசாலாக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் பர்சன்டேஜ் அப்போ ஆஃபர் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம் இன்ஸ்டாகிராமில். ஸோ அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம் ஃபாலோயராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ஆயில் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மசாலாலாம் வேறு லெவலில் நம்மளுது போயிட்டுருக்குதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, முழுக்க முழுக்க வீட்டு முறைப்படி தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். மசாலாஸ் ஃபுல்லாமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ஒரு தரமாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கறனால தான் எல்லாத்துக்கும் அவ்வளோ பிடிச்சிருக்குது. நல்லெண்ணெய் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறவங்க எல்லாருமே ஒரு லிட்டர் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியை நம்ம கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏ- எப்போவுமே வந்து லைஃப் ஆஃப் மோனி ஹெர்பல்ஸ் அப்படின்னா ஒரு தரமான ப்ராடக்ட்டு, அதுக்கேற்ற ஒரு விலையும் இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் எப்போவுமே தெளிவாக இருக்கேன், இன்னமும் இருப்பேன், எப்போவும் இருப்பேன். ஸோ நம்பி நீங்கள் வந்து வாங்கலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து இப்போ நான் வந்து ஆல்மோஸ்ட்டு ஆல்மோஸ்ட்டாக இல்லை, இவ்வளோ தான் கட்டி முடிச்சிருக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது, ஒரு கவர் ஃபுல்லாக வச்சுருக்கேன் பூவு, இவ்வளோ இருக்குது பூ ஃபுல்லாக. ஸோ பாதி தான் நான் கட்டுவேன் இப்போதைக்கு. கட்டி முடிச்சுட்டு பேலன்ஸ் கொஞ்சம் கிச்சனில் ஒர்க் இருக்குது, வீடெல்லாம் கூட்டி முடிக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு நான் குளிக்கணும், குளித்து நான் கிளம்பணும். கிளம்பிட்டு அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து வீடியோ கிளிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இன்னொரு என்ன விஷயம்னா, நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேங்க, கஷ்டப்பட்டு எடுப்பேன். ஆனால் அதை வந்து அப்லோட் பண்ணுறதில்ல, எடிட்டும் பண்ணுறதில்ல, அப்லோடும் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் பெண்டிங் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் உண்மையுமே யூடியூப்பில் இருக்கிறதுமே வந்து கஷ்டம்தாங்க. க ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியாது. அங்கே நடக்கிறத ஃபுல்லாக கேப்சர் பண்ணணும், அதை கரெக்டாக கொஞ்சம் எடிட் பண்ணணும், அதுக்கு வாய்ஸ் கொடுக்கணும், அதை அப்லோட் பண்ணணும், அதை மக்கள் பார்க்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம். அந்த ஒரு சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டனை வந்து நிறைய பேர் வந்து கிளிக் பண்ணுறதில்ல. பட் பார்க்குறீங்க, பண்ணுறதில்ல. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளும் வந்து நிறையா விஷயத்த கொடுக்கணும் அப்படின்னு மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. பட் அதை ப்ரொசீட் பண்ணுறதா இல்லை. பட் என்னை நானே வந்து புஷ் பண்ணிக்கிறனே இல்லையோ, எங்கள் அம்மா வந்து என்னை புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க, அதை பண்ணி இதை பண்ணுன்ட்டு. பட் நான் தான் பண்ணுறதில்ல. அதுக்கான கரெக்டான டைமும் என்னை வந்து ஒத்துக்க மாட்டேங்குதோ அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். பார்ப்போம். சரி, ஓகே, அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தது நம்ம பார்ப்போங்க. எனக்கே தெரியல. ஸோ இந்த ஒர்க்கை மட்டும், வீட்டில் இருக்கிற ஒர்க்கை மட்டும் முடிக்கலாம். நம்ம திருப்பூர் போகிறோமா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் வந்து முடிவாகாமல் இருக்குது. பார்ப்போம்.
திருப்பூர் போகிற பிளான் வந்து கேன்சல் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இதை பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் பண்ணி செய்ய ஆரம்பிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒர்க்கு வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு நவிஷாவை பார்க்கணுன்னு தோணும். உடனே வந்து அவளை போய் ஒரு எட்டி பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். அதே மாதிரி தான் போய் நவிஷா கிட்ட ஒரு ஹாய் சொல்லிட்டு திருப்பி வந்தாச்சு. ஸோ பாசிப்பருப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். என்ன அதிசயம் தெரியல, பயங்கரமாக வந்து செஞ்சுருந்தேன். ஸோ குக்கிங் வேலை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு சாமிக்கு போய் ஃபுல்லாக வந்து பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூவாக வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் வந்து எங்களோட குட்டி பூஜை ரூமு. விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கொண்டு வந்தேன்னா இந்த எருக்கலம்பூ இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை தான் கொண்டு வந்திருந்தேன். அதை கோர்க்கலான்னு பார்த்துறேன். சரி ஓகே இப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக எருக்கலம்பூவோட அந்த இது பார்த்தீங்களா, என்ன ஒரு இறைவனின் படைப்பு, இப்படி ஒரு அழகான பூ வந்து இறைவன் படைச்சிருக்கிறார் அப்படின்னு அதை நினைக்கும் போது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த குட்டி விநாயகர் சிலை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒன்று. ஏன் அப்படின்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் அம்மாவோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரெசென்ட் பண்ண கிஃப்ட், என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒரு கிஃப்ட் ஒருத்தங்கிட்டேருந்து வந்துச்சு அப்படின்னா இதுதாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு பர்சனலாக என்னோடய ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். அன்னையிலிருந்து இந்த கிஃப்ட்டை வந்து நான் பத்திரமா வச்சுட்ருக்கிறேன். ஸோ இந்த விநாயகரை தான் வந்து நாங்கள் வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாம் ரெடி பண்ணாச்சு ரெடி பண்ணியாச்சு. இந்த எருக்கலம்பூ வந்து வைக்கவே முடியல, வைக்க வைக்க டக்கு டக்குன்னு கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக அதை வச்சு முடிச்சுட்டு கொழுக்கட்டை வந்து செய்யலை, அதுக்கு பதிலாக வந்து ரவா பாயாசம் செஞ்சிடலான்னு சொல்லி அதை வந்து நான் செஞ்சுட்டேன். கோயிலுக்கு கொடுத்த பூ போக பேலன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. சரி வீட்டில் இருக்கிற சாமிக்கெல்லாம் இதை கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக இந்த ஒரு ஒர்க் மட்டும் பெண்டிங் வச்சுருந்தேன். ஸோ கடகடன்னு அதையும் கட்டி எல்லா சாமிக்கும் வச்சு முடிச்சுட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எல்லா சாமிக்கும் பூவை வச்சுட்டு விளக்கேற்றி வச்சு ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் பருத்தி வச்சதுக்கப்புறம் பார்த்தா மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் மன் மன நிம்மதியாகவும் இருந்துச்சு எனக்கு உண்மையாலுமே. உங்களுக்கு ஏதாச்சும் அந்த மாதிரி மன கஷ்டம் இல்லை மனக்குழப்பம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே டக்குன்னு வந்து குளிச்சுட்டு சாமி ரூமுக்கு போயிட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு பாருங்கள். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாயிரும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக விரதத்தை வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செஞ்சு வச்ச சாப்பாட்டை வந்து போட ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ சுடு சுடு சாப்பாடு, பாசிப்பருப்பு, நெய், அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், தயிர், ரவா பாயாசம், அப்பளம், இவ்வளோ தாங்க நான் செஞ்சுருந்தேன். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா சமைக்கும் போது வந்து எங்கள் அம்மா உப்பு பார்க்க சொல்லுவாங்க. பட் நான் வந்து பார்க்க மாட்டேன். ஆனால் நான் செஞ்ச எல்லாத்துலேயுமே வந்து பர்ஃபெக்டான காரம், பர்ஃபெக்டாக உப்பு இருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருந்துச்சு. உண்மையாலுமே இது நம்ம தான் சமைக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமாக ஆச்சரியத்தோடு தான் நான் சாப்பிட்டு இருந்தேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.